ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து அஹ், நம்ம ஆல்ரெடி வந்து அஹ், சாப்பிட்ற விஷயத்தை பற்றி நான் சாப்பிட்டுட்ருக்கேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்ற, அப்புறம் நான் விளையாண்டுருக்கேன், என்ன விளையாடுற, பால் விளையாண்டுருக்கேன் அப்படின்ற மாதிரியான வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம், கான்வர்சேஷன் வீடியோ மாதிரி ஸ்போக்கன் ஹிந்திக்காக. ஸோ இப்போ வந்து அதனுடைய கண்டினியூட்டியாக வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒருத்தர் குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னா, அவங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, நாங்கள் படிச்சுட்ருக்கோம். என்ன படிச்சுட்ருக்கீங்க, ஹிந்தி படிச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி என்ன எழுதுறீங்க, ஹிந்தி எழுதுகிறோம் அப்படின்ற மாதிரியான அஹ், விஷயங்களை வந்து நம்ம எப்படி ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்ற விஷயங்களை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆப் கியா கர்த்தே ஹை. நமக்கு தெரியும் ஆப் அப்படின்னா நீங்கள். அப்போது சிங்குலராக இருந்தாலும் ப்ளூரலாக இருந்தாலும் இந்த ஆப்புன்ற வார்த்தை எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஆஹ் நம்மளை விட பெரியவங்க அப்படிங்கும்போது நாம் ஆப் நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் இதே வந்து நம்மளை விட சிறியவங்க அப்படின்னு சொல்லும்போது தும் நீ அப்படின்னு சொல்லுவோம், தூ தும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது நம்மளை விட பெரியவங்களாக இருந்தாலும் ஆப் அப்படின்ற அந்த வேர்டை யூஸ் பண்ணுவோம். அதே போல் நிறையா குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போதும் நாம் வந்து நீங்கள் அப்படின்றது யூஸ் பண்ணுவோம்ல. ஸோ அதற்கும் வந்து அந்த ஆப், நீங்கள் மொத்தமாக ஒரு பர்சனை பார்த்து ஒரு ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா அவங்கள பார்த்து அஹ், ஒருத்தருக்கும் மேற்பட்ட பர்சன் நம்ம வந்து ப்ளூரல் தான் சொல்லுவோம் இல்லையா. ஸோ அப்படிப்பட்டவங்களை பார்த்து நாம் என்ன சொல்லணும் அப்படின்னா ஆப். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆப் கியா கர்த்தே ஹை, நீங்கள் கியா என்ன, கர்த்தே ஹை செய்கிறீர்கள். கர் அப்படின்ற ரூட் வெர்ப் வந்து கர்த்தே அப்படின்றது தே அப்படின்றது எப்படி மாறும் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பத்து இருபது வீடியோக்கு முன்னாடி வந்து ஸ்டார்டிங்கில் போட்டிருப்போம். அஹ் எப்படி வந்து ஒரு ரூட் வேப்லேருந்து அதை எப்படி வந்து ஒரு சிங்கிள் பர்சனாக இருந்தால் எப்படி, நீ அப்படின்னா எப்படி கேட்கணும், நான் இதை செய்கிறேன் அப்படிங்கும்போது எப்படி இருக்கும், அஹ் நிறைய பேர் இருக்கும்போது ப்ளூரலுக்கு எப்படி யூஸ் பண்ணணும், அதே மாதிரி ப்ளூரலாக இருந்தாலும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி, லேடிஸ்க்கு எந்த மாதிரி, ஜென்ஸுக்கு எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஆண் பால், இது வந்து ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்மளுக்கு வந்து தமிழில் எப்படி நம்ம வந்து லேடிஸு ஜென்ஸ் அப்படின்றதற்காக மட்டும்தான் அந்த ஆண்பால் பெண்பால் வித்தியாசம். ஆனால் இதில் வந்து எப்படின்னா எல்லா பொருட்களுக்குமே வந்து ஆண்பால் பெண்பால் அப்படின்ற அந்த வேறுபாடு இருக்கும். ஸோ அதனுடைய வேறுபாடுகளுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ இங்கே வந்து இந்த விஷயங்கள் மட்டும் பார்க்கலாம், ஓகேவா? ஆப் கியா கர்த்தே ஹே அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள், அப்போ what to you two, ஓகேவா? ஹம் படுத்தே ஹை, நாங்கள், ஹம் படுத்தே படிக்கிறோம், படுத்தே ஹை, ஹை அப்படின்றது ப்ளூரல் ஃபார்முக்கு, ஓகேவா? ஹம் படுத்தே ஹை நாங்கள் படிக்கிறோம். We read. Hum Hindi படுத்தே ஹை நாங்கள் ஹிந்தி படிக்கிறோம். ஹம் நாங்கள், ஹிந்தி படுத்தே ஹை படிக்கிறோம். We read Hindi.
ஹம் ரோஸ் ஹிந்தி படுத்தே ஹை. ஹம் நாங்கள், ரோஸ் தினமும், ரோஸ் அப்படின்னா தினமும், ஹிந்தி ஹிந்தி, படுத்தே ஹை படிக்கிறோம். நாங்கள் தினமும் ஹிந்தி படிக்கிறோம். We read Hindi everyday. Hum school May rose Hindi படுத்தே high. ஹம் நாங்கள், ஸ்கூல் அப்படிங்கும்போது பள்ளி, அப்போது ஸ்கூல் மே பள்ளியில், ரோஸ் தினமும், ஹிந்தி படுத்தே ஹை ஹிந்தி படிக்கிறோம். We read Hindi in the school everyday. Everyday அப்படின்றது தான் வந்து ரோஸ் அப்படின்ற வார்த்தை. ரஹீம் லிக்தா ஹை. ரஹீம் லிக்தா அப்படின்னா எழுதுகிறான். ரஹீம் ரைட்ஸ். ரஹீம் கியா லிக்தா ஹை? ரஹீம் கியா என்ன, லிக்தா எழுதுகிறான், லிக்தா ஹை கொஷினாக கேட்குறோம் இல்லையா? ரஹீம் என்ன எழுதுகிறான்? What does Rahim write? Rahim city லிக்தா high. Rahim city அப்படின்னா கடிதம், லிக்தா ஹை எழுதுகிறான். Rahim writes a letter. Rahim Karim கோ சிட்டி லிக்தா ஹை. ரஹீம் கரீம் கோ, கரீமுக்கு, யாருக்கு எழுதுறான்? கரீமுக்கு. அப்போ கரீம் கோ சிட்டி கடிதம் லிக்தா ஹை எழுதுகிறான். Rahim writes a letter to Karim. Okay friends, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். Okay friends, bye.